இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை மாவட்டம் பேரூர் தாலுகா கீழே இருக்கிற அத்திப்பட்டின்ற ஒரு கிராமத்தில் தாங்க இருக்குங்க. ஆக்சுவலாக அத்திப்பட்டினா அத்திப்பட்டியை விட்டு கொஞ்சம் தாண்டி இருக்கோமுங்க. அத்திப்பட்டியிலேருந்து சாப்டூர் அணக்கரைப்பட்டி போகிற வழி தாங்க இந்த வழி, இந்த ரோடு சரிங்களா. இந்த ரோட்டில் போகிற வழியில் ஒரு பெரிய ஒரு ஆலமரம் இருக்குங்க, பாருங்களேன். நான் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த மரம் வந்துட்டு இருக்குங்க. இந்த மரம் வந்துட்டு எத்தனை வருஷமாக இருக்குது என்ன ஏன்னு வந்துட்டு சரியாக வந்துட்டு சொல்ல தெரியல. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஆலமரங்கள் வந்துட்டு நிறையா வருஷம் வந்துட்டு இருக்குங்க. 100 வருஷத்துக்கு மேலே பழமையான மரங்கள் வந்துட்டு இருந்திருக்குங்க. அதே மாதிரி 150 வருஷத்துக்கு மேலே இருக்கிற பழமையான மரங்கள்லாம் வந்து நிறையாவே வந்துட்டு இருந்திருக்குங்க நம்ம தமிழ்நாட்டில். நம்ம ஏரியாவில் இந்த மரத்தை பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அத்திப்பட்டிலேருந்து சாப்டூர் போகிற வழி தாங்க, சரிங்களா. எனக்கு தெரிஞ்ச இந்த ஆலமரம் வந்துட்டு ரொம்ப வருஷமாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மரமாக தான் இருக்கும் வந்துட்டு நான் நினைக்கிறேங்க, சரிங்களா. இப்போ இந்த மரத்தை வந்துட்டு ஒரு கோயிலாக நினச்சி வந்துட்டு இங்கே இருக்கிற மக்கள் வந்துட்டு கும்பிட்றாங்க. உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல என்னங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு போயிருங்க.